Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக அட்டகாசமான ஓமவல்லி இலை ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ இந்த இலையில் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலம் வெயில் காலம்னு இல்லை, ஸோ விடாது கருப்பு போல் எப்போவுமே அவங்களுக்கு அந்த சளி இருமல் தொல்லை பிரச்சனை வந்து வாட்டி வதைக்கும். அப்படி இருக்கவங்களுக்குலாம் இந்த ஒரு ரசம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சட்டுன்னு அந்த சளியெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறைஞ்சு போயிடும். ஸோ நம்ம இப்போ கொஞ்சமாக வந்து karpurravalli இலைகளை எடுத்திருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு போல் எடுத்திருக்கோம். இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செடியை வளர்க்குறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன தொட்டியில் நீங்கள் அந்த நீங்கள் அந்த இலையோட அந்த நுனியோடு அப்படியே மண்ணில் புதைச்சி வச்சிங்கன்னா கூட போதும், அவ்வளோ அழகாக வளர்ந்துரும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா கூட ஒரு ஜன்னல் ஓரத்தில் வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துடும். இப்போ நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கோம். நீங்கள் புளியெல்லாம் ஊற வைக்கும்போது சட்டுன்னு நீங்கள் சமைக்கணும்னா சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா நமக்கு நம் சீக்கிரத்துலேயே ஊறிடும். நம்ம சீக்கிரமாக அந்த புளி நல்லா கரைஞ்சி வரும். இப்போ புளியை நல்லா நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம புளி கரைசல் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ண வேண்டியது தக்காளி. நம்ம எப்போவுமே வந்து ரசம் செய்யும் போது புளியோட அளவை குறைச்சலாகவும் தக்காளி கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும் ரசத்தோட டேஸ்ட்டு. இப்போ நம்ம ஒரு நாலு தக்காளி பெரிய பழுத்த தக்காளி எடுத்துருக்கோம். அந்த மேலே இருக்கக்கூடிய நுனி பகுதியை மட்டும் கட் பண்ணி பெரிய சைஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளியை கையால் கரைக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் அந்த கன்சிஸ்டன்சி ரசத்துக்கு இன்னும் கூடுதல் சுவையை கூட்டி தரும். இன்னமும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் சமையலுக்கு கல்லுப்பே யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ நம்ம கையால் கரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு டைமும் அதிகமாகும். சில பேருக்கு கையால் கரைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் இந்த மெத்தட் ரொம்பவே யூஸாக இருக்கும். டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சின்ன மிக்சி ஜாரில் நல்லா வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஜாரு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக பவுடராக அரைக்க வேணாம். ஒன்று ரெண்டு அந்த திரி திரியாக இருந்தால் பரவாயில்ல. அந்த ஸ்டேஜில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு பற்கள் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பற்கள் போல் வாஷ் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் தோல் நீக்க வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ அது உங்கள் ஆப்ஷனல் தான். வேணும்னா நீங்கள் தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு பற்களை அரைச்சதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கற்பூரவள்ளி இலைகளையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலைகளையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்துருக்கோம். சேர்த்து இதையும் நல்லா வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் லைட்டாக நைஸாக இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். ஒன்று ரெண்டு அந்த திரி திரியாக இருக்கும். அப்படி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஓகே தான், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் உணவே மருந்தாக நம்ம சமைச்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களும் அடுத்தடுத்து அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து உணவே மருந்துன்னு வாழும்போது எல்லாருமே ஆரோக்கியமாக வாழலாம். இது நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ்லாம் சொல்லிக் கொடுங்க. ஸோ நிறைய பேர் இப்போ இதெல்லாம் மறந்துருப்பாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரசத்தோட கொஞ்சமாக பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. ரசத்தில் எப்போவுமே வந்து அதிகமான அளவு பெருங்காய பவுடர் சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்திங்கன்னா போதும். மஞ்சள் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம ரசத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு எப்போவுமே நீங்கள் அதிகமான அளவு ஆயில் சேர்க்க வேண்டியதில்லை. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு நம்பர் போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரசத்தை க கரைசலை இதோடு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் ரசம் செய்யும்போது இன்னொரு விஷயமும் ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரசம் செய்யும்போது எப்போவுமே வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரசம் கரைசலை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் ரசம் நல்லா இருக்காது. அதே டைம் லைட்டான அந்த புளிப்பு தன்மை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு லைட்டான புளிப்பு இருந்தால் போதும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து ரசம் எப்போவுமே வந்து ரொம்ப நேரம் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம புளிப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஒன் டைம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் கலக்கிற மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒன் டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலே வந்து கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். கொத்தமல்லி இலை தூ தூவி நீங்கள் ஸ்டவ்வை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் விட்டுடுங்க. நல்லா வந்து நுரைச்சி வரும்போது ரொம்ப நேரம் ரசம் கொதிக்க விடக்கூடாது. ஸோ இப்போ நம்ம ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா வந்து நுரைச்சி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஓமவல்லி இலை, அதாவது karpurravalli இலை சேர்த்துருக்கோமே, ரசம் எப்படி இருக்குமோ, மருந்து மாதிரி இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்க வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம அந்த இலையை சேர்த்துருக்கோம் அப்படின்ற அந்த டிஃப்ரெண்ட்டே தெரியாது, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம தெரியாமலே வந்து மருந்தை நம்ம அவங்களுக்கு உணவோடு சேர்த்து கொடுக்கும்போது எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கலாம். எந்தவித சளி தொந்தரவுகளும் இருமல் தொந்தரவுகளும் இல்லாமல் நம்ம எப்பவுமே ஹெல்த்தியாக இருக்கலாம். வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லது. இந்த செடியும் வந்து நம்ம ஈஸியாக வளர்த்துடலாம். இந்த இலை இல்லையே அப்படின்னு வந்து இனிமேல் யோசிக்காதீங்க. உங்கள் சின்ன அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட ஒரு சின்ன தொட்டியில் கிச்சன்லையோ இல்லை எங்கேயாச்சும் ஒரு ஜன்னல் ஓரத்தில் வச்சிங்கன்னா கூட அழகாக வளர்ந்துரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த செடி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் செடியை வளர்த்து இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? இந்த ஓமவல்லி இலைகளை வச்சு இன்னும் எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பார்க்கும்போதே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம ரசம் வைக்கும்போது பர்ஃபெக்டாக வரணும்னால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எப்போவுமே நீங்கள் ரசம் வந்து பர்ஃபெக்டாக வைக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதத்தோடு சே சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஸோ நீங்களும் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா இருந்ததா, உங்கள் சளி பிரச்சனைகள்லாம் க்யூர் ஆச்சா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.